வணக்கம் நண்பர்களே. மிக சந்தோஷமான ஒரு செய்தி நேற்று வந்திருந்தது. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு. நேற்று மாலையே இன்னொரு செய்தியும் பின்னாடியே வந்துடுது. அதாவது சாமி முன்னாடி போகும்போது சைத்தான் பின்னாடியே வந்துருச்சு. என்ன அது? Subscribe பண்ணாதவங்க சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை மேலே கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கு அப்புறம் தீபம் ஏற்ற போகிறாங்க. அதுக்கு இடைக்கால தடை விதிங்க அப்படின்னு சொல்லி போயிருக்கிறது யார்? வேறு மதத்துக்காரங்களாம் இல்லை, கோயில் நிர்வாகம். கோயில் நிர்வாகம்னா கோயிலில் வேலை பார்க்குற சைத்தான்களா? இல்லையே. கோயில் நிர்வாகம்னா கோயிலில் வேலை பார்க்குற ஊழியர்கள் தானே. ஒரு சாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாதுன்னு ஒரு கோயில் நிர்வாகம் போகுதுன்னா பின்னாடி யார் இருக்காங்க? இப்போ கோயில் நிர்வாகன்ற பேரில் இந்து அறநிலைத்துறை தான் இதை செய்யுது. இந்து அறநிலைத்துறைங்கிறது யார்? தமிழ்நாடு அரசு. கடைசி நேரத்தில் தீபத்தை தடுத்தால் பாவம் பல மடங்காகும். நான் யாரையும் எச்சரிக்கவில்லை, யாருக்கும் சாபம் கொடுக்கவில்லை. உயர்நீதிமன்றம் ஏற்கனவே, உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்து விட்டார், அந்த தீபத்தை ஏற்றுங்கன்னு. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? கொஞ்சம் ஓப்பனாக இதெல்லாம் சொல்லாமல் உயர்நீதிமன்றத்தில் போய் சொல்கிறதுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லாமல், மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டு சரி வேணாம், அது ஏதோ இவ்வளோ சிக்கல் இருக்கு போல இருக்குன்னு நினச்சிட்டு போகிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் போய் சொல்கிறாங்கன்னா அது கோயில் நிர்வாகமாக? கோயிலை நிர்வகிக்கிறது யார்? ஒரு கோயில் யாராவது மனுஷங்க தானே. எங்கேருந்தா வந்த சைத்தான்களா, இல்லை எங்கேருந்தா வந்த பிசாசு நிர்வாகம் பண்ணுதா? பேய் பிசாசு எதுவும் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கா ஒரு கோயிலில் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? ரொம்ப அட்டூழியம், ரொம்ப அட்டூழியம். கலிகாலங்கிறதுக்கு முழு உதாரணம் தான். அந்த கோயில் நிர்வாகன்ற போர்வையில் சில சைத்தான்கள் உள்ள போயிருக்கு. நான் யாரையும் தனிப்பட்டு குறிப்பிடலை. தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறத பொது வெளியில் சொல்கிறதுக்கு இந்த நல்ல மனிதர்கள், சைத்தான்கள் விடுங்க, நல்ல மனுஷங்களுக்கு தைரியம் இருந்தால் வெளியே சொல்ல வேண்டியதானே. ஐயா என்னென்ன காரணங்களால் அங்கே போய் இது பண்ண முடியாது சொன்னால் கேட்டுட்டு போகிறாங்க. நியாயமான காரணமாக இருந்தால் அது நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்கி அதை நிறுத்தணுன்றாங்க. கடைசி நேரத்தில் அந்த தீபம் நிறுத்தப்பட்டால் பல மடங்கு பாவங்களுக்கு உள்ளாவார்கள் அதற்கு காரணமானவர்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க. அப்டேட் பண்ணுறேன், அப்போ தான் செய்தி அப்டேட் பண்ணுறேன்.